அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா கொண்டாங்கோங்க டேஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. அரிசியை ஊற போடாத டைம் தான் நமக்கு பிடிக்குங்க. காலையிலே எழுந்துச்சி போட்டோம்னா, ஊற போட்டோம்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராட்டு அப்பம் செஞ்சாச்சுங்க. சூப்பராக கிடச்சிருக்கு. இதேமாதிரி அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்பம் என் செம்மையாக கிடைக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நீங்களே ஸ்நாக்ஸுக்கு அப்பம் பண்ண போகிறாங்க. அரிசி ஊற போட்டு நம்ம அரைச்சி பண்ணோம்னா அப்பம் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். பழத்தை போட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாழைப்பழம் போட்டு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். இன்றைக்கி அப்பம் பண்ணுறதுக்கு பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன். ஒரு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் எடுத்துருக்கேன். இதே டம்ளரால் நம்ம வெல்லம் எல்லாமே எடுக்கணும். தேங்காய் வெல்லம் எல்லாமே எடுக்கணும். இதை கழுவி நல்லா ஊற வச்சுக்கிடலாம். அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. கழுவி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா 2-3 மணி நேரம் ஊறணுங்க. ஊறினா தான் நல்லா பஞ்சு போல் சாப்பிட்டா கிடைக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்கள் வந்துச்சுனாக்கா நம்ம ஃபங்க்ஷன் டயத்தில் இந்த மாதிரி வீட்டிலே நம்ம பண்ணலாங்க. கடையில் போய் வாங்குறதோட வீட்டிலே இந்த மாதிரி பண்ணலாம். பூஜைக்கு சாமிக்கு படைக்கிறதுனாலும் சரி, நல்லா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றனாலும் சரி, இந்த மாதிரி வீட்டில் அரிசி ஊற போட்டு அரைச்சி பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்கும். நம்ம வாழைப்பழம் போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பண்ணிடலாம். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். நம்ம வெள்ளைப்பாகு போட்டு தான் அரைக்கணும். அதனால் தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளைப்பாகு காய்ச்சதுக்கு நம்ம எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் போடணுங்க. 2 கப்பு அரிசி எடுத்துருக்கேன். 2 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். இங்கே இனிப்பு கம்மியாக வேணும்னா 1.5 கப்பு போட்டுக்கோங்க. கரெக்டான அளவுக்கு இனிப்பு எடுக்க போகிறேன். அதனால் 2 கப்பு எடுத்துருக்காங்க. 3/4 கப்பு தண்ணிங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சாலே போதும். கரையை விட்டு நம்ம ஆற வச்சு நம்ம விட்டு அரிசியில் விட்டு அரைக்கணுங்க. அதனால் கொஞ்சம் நல்லா காயிட்டும். கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்துட்டுனா உங்களுக்கு அடியில் தூசி திரும்ப எது இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. கட்டியெல்லாம் சலுக்குன்னு கரைஞ்சிருங்க. வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டு வடிகட்டினா போதுங்க. இப்போ அரிசியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டேன். இதில் வந்து அரிசி ஆட் பண்ணியாச்சு. சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் தேங்காய் போட்டிருக்கோங்க, கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு 3 ஏலக்காய், ஏலக்காய் பொடி இருந்தால் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா முழு ஏலக்காய் போட்டு அரைச்சிருங்க. பொடி இருந்தால் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. 2 பழங்க, நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நம்ம சோடா எதுவும் ஆட் பண்ணக்கூடாது பழம் போடுறதுனால. பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். பழம் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்குங்க. தோசை திருகாத்திலுக்கு இந்த மாதிரி அப்பம் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஃபஸ்ட் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிடலாங்க. இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. நல்லா திக்காக இருக்கனால மெல்ல இறங்குதுங்க. வெல்லத்தை அப்புறம் ஆட் பண்ணியாச்சு. வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு தூசி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குங்க, அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவுக்கு நம்ம எப்படி வச்சுருப்போமோ அதே மாதிரி வைக்கணும். மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட்டாயிருச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு கப் வச்சு தான் கோரி ஊற்ற போகிறேன். அது நம்ம ஒரே அளவில் எடுக்கலாங்க. அதனால் இந்த மெஷர்மெண்ட் வச்சு கோரி ஊற்ற போகிறேன். மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நம்ம எண்ணெயில் ஊற்றிக்கலாங்க. நல்லா அகலமான கடாயில் ஊற்றுதா இருந்தால் 2-3 ஆட்டு ஊற்றிக்கோங்க. நம்ம மாதிரி குழியாக உள்ள கடாயினா ஒன்று ஒன்றா விட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று ஊற்றி எழுப்பி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தது நம்ம ஊற்றணும். அதுலனா நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக கிடைக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுன்னா அடுப்பை குறைச்சிட்டு நம்ம ஊற்றணும். ஒரு கப்பு எடுத்துருக்காங்க. அப்படியே நடுசில் நம்ம ஊற்றினோம்னா எலும்பி வந்துடுங்க நமக்கு. அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் எரியக்கூடாது, லோவாகவும் எரியக்கூடாது. மேலே எலும்பிருச்சு பாருங்கள், தானாக எலும்பி வந்துடுங்க. எலும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். பழம் போட்டிருக்கனால நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள் நமக்கு. சோடா எதுவுமே ஆட் பண்ணலாங்க. சூப்பராக நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. அடுப்பை வந்து இதமான தீயில வச்சு நம்ம பொறுமையாக பண்ணி எடுக்கணும். ஸ்பீடாக இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே வேகாது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிடணுங்க. அடுத்தது ஒன்று ஊற்றிக்கிடலாம்.
அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லா ரவுண்டாக கிடைக்குங்க. அல்லாட்டிக்கா உப்பி உடனே உப்பி வந்துடும், பெருந்தாப்பில் ஆயிரும். பொறுமையாக ஊற்றுங்க. பொறுமையாக ஊற்றுனீங்கன்னா பொறுமையாக மேலே எழும்பி வருங்க. நல்லா வெந்தது நமக்கு மேலே வந்துடும். மேலே வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி மேலே வரணுங்க. மேலே வந்தால் தான் நமக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே திருப்பி போட்டுடணும். அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா கலர் உடனே டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு கரெக்டாக வராதுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போடுங்க, நல்ல கலர் ஒன்று போல் கிடைக்குங்க. சூப்பராட்டு குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை திருக்காய்த்திலுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைங்கங்க. இப்போ வெந்துருச்சுங்க, நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம அப்படியே எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. மிஞ்சி போன பழம் இருந்ததுன்னா அந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்தது இன்னொன்று ஊற்றிடலாம். உங்களுக்கு அப்பம் வந்து எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பணியார சட்டியில் ஊற்றி எடுக்கணுன்னாலும் பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். நான் அந்த கரண்டிக்கு மெஷர்மெண்ட் கப்பால் 3/4 கப்பு ஊற்றிருக்காங்க. எனக்கு இந்த சைஸு கிடச்சிருக்கு. நல்லா வேகவும் நமக்கு மேலே எலும்பி வந்துடும். மேலே எலும்பிருச்சு பாருங்க. இந்த மாதிரி எலும்பி வரணுங்க. பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வேகத்தோடய நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக பண்ணி எடுத்துக்கணுங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க, அழகாட்டு. பணியாரம் சுட்டு எடுத்தாச்சுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே சூப்பராட்டு அட்டகாசமான அப்பம் ரெடிங்க. அப்படியே எண்ணெய் வெடி வச்சு நம்ம எடுத்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில்.
சூப்பராக கிடச்சிருக்கு. 2 பழத்தை போட்டு சூப்பராக பண்ணியாச்சுங்க. இந்த அப்பத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான அப்பங்க. திருக்கார்த்திகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா கொண்டாங்கங்க டேஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. அரிசியை ஊற போடாத டைம் தான் நமக்கு பிடிக்குங்க. காலையில எழுந்துச்சி போட்டோம்னா, ஊற போட்டோம்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராட்டு அப்பம் செஞ்சாச்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த அப்பம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சூப்பராக கிடச்சிருக்கு. இதேமாதிரி அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்பம் என் செம்மையாக கிடைக்குங்க. சூப்பராகிட்டு அப்பம் செஞ்சு எடுத்தாச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டிங்க. அப்போ வந்து பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக பாருங்க. நான் இருக்குல்ல எல்லாருக்கும் எச்சி ஊறுற அளவுக்கு அப்பம் செஞ்சாச்சு. நீங்களும் உடனே செஞ்சு பாருங்கள். திருக்கார்த்திகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. கிறிஸ்மஸ் வருது, திருக்கார்த்திகை வருது, எதுக்குனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டான அப்பத்தை சூப்பராக இருக்குங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. சூப்பராக கிடச்சிருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.